பூத்த மரத்தடியே பூ பூக்கும் வதடிய நான் பொண்ணாதாள குளிச்சு பொண்ணெடுத்து மையோதி புடிச்செடுத்து கோதையில் எனக்கு அம்மா சூருள்ளோல அடிச்சாயே வந்தது. நான் வாங்கி மாடிகள் வச்சு வாவு நேரம் பூரணஞ்சு அதில் ரெண்டு சோசி இரு வாவாளைய கொண்டாம வாசித்து பார்க்குறேன்னா நான் வாவாளைய கொடுத்ததும் வாசித்து பார்த்துட்டு உம்மளோட மாளிகையில் வாவாளை இல்லை அம்மா, இது சாவாளை என்னாங்க. நான் பொண்ணெடுத்து மையோதிய புடக்கலைய வீசி விட்டு குதிரைக்கு சீனி கட்டி குழந்தைக்கு சாதம் விட்டு குளத்தோறும் போய் நின்னேன். குளத்தொரு சம்பாடவை என்னை குத்து பணம் கேட்டான், கொலை விட்டு தாண்டும் நான் குத்து பணம் கொடுத்தேன், கொலை விட்டு தாண்டி போனேன். இந்த பொண்ணா போகும் பாதையில் பொண்ணு ரயில் போகும், புது ரயிலும் பாசாகும். நான் பாசான வண்டியிலே பொண்ணவோ இறங்குனதும் புணங்கிடந்த மூளையிலே பொண்ணு ரயிட்டெரியும் புதுக்காந்தம்பக்கெரியும். பொண்ணு ரயிட்டும் இல்லை புதுக்காந்தம்பக்க இல்லை. நான் புணங்கிடந்த மூளையிலே பொண்ணா பிறந்தழுதேன். இந்த பொண்ணாளோட நல்லா தம்பி பணத்தை எடுத்து விட்டான், புது வேட்டை அனுப்பி விட்டான். நான் புணங்கிடந்த மூளையிலே பொண்ணா பிறந்தழுதேன். அக்கா நீ அழுகவே வேண்டாம் அக்கா, உனக்கு குதிரையும் தாரக்கா, கோடி லட்சம் பணமும் தாரேன். எனக்கு குதிரையும் வேண்டாமாடா, கோடி லட்சம் பணமும் வேண்டாம். நான் போய் பூந்தம்மாளிக்கு என்னை குணமான வார்த்தை சொல்லி கூட்டி விட்டா சந்தோஷம்.
ம், அதே தான். அப்பன் செத்து போயிட்டான், அம்மாவும் செத்து போச்சு.
அம்மாவும் செத்து போயிட்டா,
அண்ணன் வந்து தங்கச்சி வரத்துக்குள்ளே புதைச்சி விட்டான்.
ஆ ஆமாம்.
அப்புறம் அதனால் வந்து வருத்தப்பட்டு அழுவுது, ஏன்டா அப்படி பண்ணனே.
ம். இந்த பாட்டை அந்த பிள்ளைகிட்ட கொண்டு அழுது ஓட்ட போடுவா.
டப்பு ரைட்டு பண்ணுங்கன்னு சொல்லு.
ஆ தப்பு ரைட்டா
டப்பு ரைட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன செந்தில் இந்த பாட்டுக்கு சொன்னால் எப்படி கொடுக்க எனக்கு சொல்ல முடியலப்பா.
நானும் ஒரு 500 முறை சொல்லிவிட்டேன், நீ வந்து இப்படி சொல்ல மாட்டேங்கிற.
ஆ
தப்பு ரைட்டு பண்ணுங்கன்னே சொல்லு.
தப்பு ரைட்டு,
ஏதோ ஒன்று பண்ணுங்க,
தப்போ ரைட்டோ ஏதோ ஒன்று பண்ணுங்களா.
பண்ணுங்க போங்கடா.
ஆ தப்போ ரைட்டோ ஏதோ ஒன்று பண்ணுங்க.
ஆ, அப்படி சொல்லிவிடு. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா என்ன செந்தில்.
ஆ, சரி விட்டுறலாம் இதோட.
சரி, இந்த பிள்ளைகள் அந்த பாட்டை கொண்டு கொடுப்பாரு, அழுதே விடுவா.
ஆ ஆ, அப்பேற்பட்ட பாட்டு.
ம் ஆமாம், அப்பேற்பட்ட பாட்டு செந்தில்.
ம் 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 சரி, அப்புறம் முடிச்சுக்கலாமா?
ஏன் செந்தில், இப்போ நான் இந்த பாட்டு ரெண்டையும் சொன்னேன்ல, 10 வருஷத்தில் நான் படித்தோம்னு சொல்கிறேன்ல,
ஆ ஆ ஆ.
இது எத்த நம்ம எப்படி படிக்க முடியும்? நான் ம்
படிக்க முடியாது. ஏன்னா படிக்கவும் இல்லை, மனசில் பதிய வச்சுக்கணும்.
ஆமாம்.
ஆ
இன்னும் எத்தனையோ பாட்டு இருக்குது செந்தில்.
ஆ
பிறந்த வீட்டுக்கு பொண்ணுக்கு போகிறது இருக்குது.
ஆ, சரி, இன்னொரு நாளைக்கு பாடிக்கலாம்.
ஆ.
ம்.